Welcome friends, நான் ganesh. நம்ம இன்னைக்கு இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா பெட்ரோல் அண்ட் டீசல் ரேட்ஸை நம்ம வந்து எப்படி மொபைல் மூலமாக தெரிஞ்சுக்கலாம் அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். இதை வந்து நம்ம ரொம்ப சிம்பிளாகவே நம்ம வந்து தெரிஞ்சுக்க போகிறோம். இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா ஒரு சில கம்பெனி வந்து அவங்களே ஆப்ஸ் வந்து லான்ச் பண்ணாங்க. அந்த ஆப்ஸ் வந்து நான் யூஸ் பண்ணி பார்த்தேன். அதில் பார்த்தீங்கன்னா அக்கௌண்ட்லாம் கிரியேட் பண்ண சொல்லியிருந்தாங்க. நமக்கு வந்து ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. இப்போ வந்து நம்ம யூஸ் பண்ண போகிற ஆப்பில் நம்ம வந்து எந்த ஒரு அக்கௌண்ட்டும் நம்ம வந்து கிரியேட் பண்ண தேவையில்லை, நம்ம ஃப்ரீயாகவே யூஸ் பண்ணிக்க முடியும். அது வந்து என்ன ஆப், அதை வந்து நம்ம எப்படி யூஸ் பண்ணலாம், அதை வந்து நான் ஸ்டெப் பை ஸ்டெப்பாக நான் வந்து எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். அதுக்கு முன்னாடி இந்த சேனலை இன்னும் நீங்கள் சப்ஸ்கிரைப் இல்லாட்டினா இப்போ சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே ஒரு பெல் சிம்பல் வரும், அதை நீங்கள் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. வாங்க இன்றைக்கி நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட் உங்கள் மொபைலில் ப்ளே ஸ்டோர் போய்க்கோங்க. ப்ளே ஸ்டோரில் பெட்ரோல் டீசல் ப்ரைஸஸ் இந்தியான்னு சர்ச் பண்ணுங்கள். நமக்கு வந்து இந்த ஆப் வந்து டிஸ்பிளே ஆகும். இந்த ஆப்போட லிங்க் எல்லாமே நான் வந்து கீழே டிஸ்கிரிப்ஷனில் நான் கொடுத்துருக்கேன், நீங்கள் வந்து செக் பண்ணி பாருங்கள். இப்போ நம்ம வந்து இன்ஸ்டால் பண்ணலாம். இப்போ நான் வந்து இன்ஸ்டால் பண்ணுறேன். இந்த ஆப்பை நீங்கள் வந்து ஓப்பன் பண்ணதுக்கப்புறம் ஸ்டேட்டை வந்து நம்ம செலக்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். நீங்கள் வந்து எந்த ஸ்டேட் வேணாலும் நீங்கள் வந்து செலக்ட் பண்ணிக்கோங்க. இப்போ வந்து நான் தமிழ்நாடு தான் நான் செலக்ட் பண்ணிக்கிறேன். சிட்டிஸை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து எல்லா மாவட்டமும் கொடுக்கல, குறிப்பிட்ட ஒரு மாவட்டம் மட்டும் தான் கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா டீசல், நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா பெட்ரோல். நமக்கு வந்து ரெண்டையுமே நமக்கு வந்து கம்பேர் பண்ணி காமிச்சிருக்காங்க. நெக்ஸ்ட் இந்த ஆப்போட டாப்பில் பாருங்கள், நமக்கு வந்து எவ்வளோ அமௌண்ட் வந்து இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க, எவ்வளோ டிக்ரீஸ் பண்ணியிருக்காங்க, வித் நமக்கு வந்து டேட்டோட நமக்கு வந்து காமிக்கிறாங்க. ஸோ இது வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த ஆப் மூலமாக நம்ம வந்து பெட்ரோல் டீசல் ரேட்ஸை நம்ம வந்து டெய்லி நம்ம வந்து பார்த்துக்க முடியும். ரொம்பவே ஒரு யூஸ்ஃபுல்லான ஒரு ஆப்னு சொல்லலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறந்துடாமல் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கலாம். Thank you.